இந்த இந்து மதம் வருவதற்கு முன்பே தமிழர்கள் உலகமெங்கெல்லாம் சென்று வந்துள்ளார்கள். அது எங்கே? ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. அப்போது ஒரு இயற்கையை வழிபட்டக்கூடிய ஒரு மதம்தான் தமிழ் மதம். யாரும் தமிழ் மதம் என்று சொல்ல மாட்டார்கள். அகத்தியம், தொல்காப்பியம், திருக்குறள், ஐம்பெரும் காப்பியங்கள் இவைகள்தான் தமிழர்களுடைய நாகரிகமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கீழடி வைகை நாகரிகமும் பொருணை நாகரிகமும் தான். எப்படி சிந்து சமவெளியில் தமிழர்கள் சிறப்பாக வாழ்ந்தார்களோ அதனுடைய அழிவுக்கு பிறகுதான் இந்த கங்கை சமவெளியே வந்தது. ஹரியானா மாநிலத்தில்தான் இந்த வேதங்கள் எல்லாம் உருவானதாக சொல்லப்படுகிறது. ஹரியானா, அங்கிருந்து கங்கை சமவெளி வரை சென்றது இந்த இந்து மதம். அதற்கு கீழே வந்ததா என்றால் இல்லை. தென்புலத்தார் என்று எல்லோரும் சொல்கிறார்களே, தென்னாடு, அங்கே இந்து மதம் வரவே இல்லை. சைவ மதம் வளர்த்தது, வைணவம் வளர்த்தது, சமணம் அழிந்தது, புத்தம் காணாமல் போனது. ஏனென்றால் அரசர்களின் ஆதரவு இந்த சமண மத சைவத்திற்கும் வைணவத்திற்கும் துணை நின்றதால் அதெல்லாம் பெருகியது, வளர்ந்தது. அதற்கு முக்கிய காரணம் புராணங்கள்தான். வேதகாலத்தில் தோன்றிய அந்த வேதங்கள், உபநிடதங்கள், அதற்காக இருக்க எழுதப்பட்ட அந்த பதினெட்டு புராணங்கள்தான். இந்த புராணங்களில் மயங்கிதான் எல்லோரும் சைவத்திற்கு மாறினார்கள், வைணவத்திற்கு மாறினார்கள். மாறினார்கள் என்பதை விட கடைபிடிக்கத் தொடங்கினார்கள். பிராமணியம் என்று சொல்வார்கள். பிராமணியம் என்றால் வைதிக மதம்தான். இந்த சாதி பாகுபாடுகளை கொண்டு வந்தது இந்த பார்ப்பனியம்தான், பிராமணர்கள் அல்ல. அது ஒரு பிரிவுதான். பிராமணியம் என்பது இந்த வர்ணபேதங்களை உருவாக்கியது. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்றனை பிரித்து, பிறகு இவன் பஞ்சமன் என்றெல்லாம், கீழானவன் அவன் மேலானவன் என்றெல்லாம் வகுத்து பகுத்து பரப்பப்பட்டது இந்த இந்து மதம் பார்ப்பனியம்தான். பிராமணர்கள் நமக்கு எதிர்ப்பு அல்ல, இந்த பிராமணியம்தான், அந்த கொள்கைதான். அதனால்தான் இங்கே பெரியார் பகுத்தறிவு இயக்கம் தோன்றியது, வளர்ந்தது, இன்றளவும் அது நிலைத்து நிற்கிறது, காப்பாற்றப்படுகிறது. காரணம் பிராமணியத்தை எதிர்த்துதான். இந்த வேதங்களை எதிர்த்தது பௌத்தமும் சமணமும். பௌத்த நூல்கள் தமிழ்நாட்டிலே பல இருக்கின்றன. சமணத்தை பற்றிய சீவக சிந்தாமணியும் இருக்கிறது, மணிமேகலையும் இருக்கிறது என்றெல்லாம் நாம் பார்த்தால் இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் ஐந்து நிலைகளை கொண்ட, ஐந்து நிலங்களை கொண்ட தென்னாடும் தமிழ் இலக்கியங்களும் இந்த வைகை நாகரிகமும் தமிழர்களின் பெருமையை சொல்வதாக அமைகின்றது. இது தமிழர்களுடைய மதம், இந்து மதம் அல்ல. இந்து மதத்தை கடைபிடிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நம்மையும் அவர்களை இந்து மதம் என்று அவர்களே சொல்லிக் கொண்டார்கள். சைவர்கள் தங்களை சைவர்களாக சொன்னார்கள், வைணவர்கள் தங்கள் வைணவர்களாக சொன்னார்கள். வடகலை தென்கலை என்று அவர்களுக்குள்ளாரே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டார்கள். நம்ம தமிழர்களையும் அவர்களை இந்துக்களே என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். எப்பொழுதுமே தமிழ் இலக்கியமும் தமிழ்நாடும் இந்தியாவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களும் தமிழர்கள்தான் ஆண்டு வந்துள்ளார்கள், பல இடங்களுக்கு சென்று வந்துள்ளார்கள். குறிப்பாக ராஜேந்திர சோழன். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், பல உண்மைகளை மறைத்துள்ளார்கள்.
வெளிச்சத்திற்கு வராமல் அவர்கள் பார்த்து கொண்டார்கள். என்னை போன்றவர்கள், இன்னும் என்னை போன்ற பலர்கள் அதை பற்றி வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்பொழுதுதான் அதை பற்றி அவர்களுக்கு ஒரு புரிதல் வரும். அந்த வேளையில்தான் நான் இருக்கிறேன் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பேசிக்கொண்டே இருந்தால் அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பதற்கான சரக்கு இருக்கிறது. அதை தொடருவோம் என்று இப்ப பகுதியை நான் நிறைவு செய்கிறேன்.